என்ன என்னென்னமோ நுழையெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க. பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. பேயா தீயா வேலை செய்ய குமார்ன்ற மாதிரி பேயா வேலை செய்ய மாம் சிக்ஸ்டி அப்படின்ற மாதிரி நான் பேயா தான் வேலை பார்க்குறேன் எப்போவுமே. பார்த்தீங்களா யாருமே
இங்கே வந்து நான் தோசை சுட்டதெல்லாம் காமிச்சு காமிக்கல. நான் தான் இப்போ சாப்பிட்றது தோசை கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி வந்து சண்டே மசாலா தோ சாதா ப்ளைன் தோசை, ரவா தோசை ரெண்டுமே போட்டேன். தேங்காய் சட்னி பொட்டுக்கடலை வச்சு ரெண்டு பேர் சாப்பிட்டாச்சு. இப்போ நான் வந்து இப்போ சாப்பிட்டுட்ருக்கேன். கடைசியாக கொஞ்சம் தான் சட்னி இருந்தது, அதில் பொடி போட்டு நான் சு சுட்டுருக்கேன். அப்புறம் வந்து தோசை வந்து நல்லாவே இருக்குது. சாப்பிட்டு முடிச்சுட்டு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom six. இப்போ பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு ஐம்பது ஆக போகுது. இங்கே பார்த்தீங்கன்னா துணி துவச்சி போட்டுட்ருக்கு. நான் ஆன் பண்ணி வச்சுட்டு தான் போயிருந்தேன். துவச்சி முடிக்க போகுது. கடைக்கு போயிருந்தேன், இப்போ தான் வந்தேன். இப்போ வந்து ஃபைவ் மினிட்ஸ் ஆகுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு நூற்றம்பது ரூபாய் அரை கிலோக்கும் கொஞ்சம் கூட. இது வந்து அரை கிலோக்கும் கொஞ்சம் கூட மீன், மஞ்சப்பாறை மீன், ஒரு குமரப்பாறை மீனுன்னு கொடுத்தாங்க. இங்கே பாருங்க, குமரப்பாறை மீன். இது வெட்டவே முடியாது, வெட்டி வாங்கி போங்க வெட்டி வாங்கி போங்க. நாங்கள் நான் வேண்டாம், நானே வெட்டிக்கு வாங்கி வந்துட்டேன். இது ம கொஞ்சம் மஞ்சப்பாறை மீன். இது வந்து நூறுரூபா, இது நூற்றம்பது ரூபா. மொத்தம் சேர்த்து இரநூத்தம்பது ரூபா. இன்றைக்கி நான் வந்து மீன் குழம்பு மட்டும் செய்ய போகிறேன். இறா எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இங்கே பார்த்தீங்களா, நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்பேன், இதில் வர தண்ணி வர இடத்துல வந்து ரொம்ப ஸ்லோவாக வருது தண்ணி. அதனால் வந்து ஒன் ஹவர் துவைக்க வேண்டியது டூ ஹவர்ஸ் ஆகுது. அதனால் இந்த மாதிரி ஹோஸ் நான் வந்து வாஷ் பேஷனில் வந்து ஃபிட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வச்சுட்டேன். இப்போ அதில் கொஞ்சம் தண்ணி வரும், இது ஃபாஸ்ட்டாக வரும். அப்போ சுற்ற ஆரம்பிக்கும் போது நான் இதை க்ளோஸ் பண்ணிவிடுவேன். இப்படியெல்லாம் யோசிக்க வேண்டியதாகுது பாருங்கள். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா கிளிமூக்கு மாம்பழம் சொல்லுவோம் இல்லையா, பெங்களூர் மாம்பழம் பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி எழுபது, ஒன்று அறநூறு இருந்துச்சு, இரநூத்தி எழுபது ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம் பாருங்கள், மாம்பழம் ஆசையால். இப்போ இதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு எந்த அளவு குழம்பு வேணுமோ அதை எடுத்துக்கலாம். அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஹோட்டலில் வாங்கினது தான் சிக்கனு, அப்போயே எடுத்து வச்சுட்டோம், சாப்பிட முடியல. இது வந்து கிரில் சிக்கனு, இது வந்து பிரியாணியில் இருந்த சிக்கனு, சாப்பிடவே இல்லை, எங்களால் முடியலன்னு. சரி இன்றைக்கி அதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே என்ன வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, தயிர் ப பச்சடி இருக்கு இல்லையா, அந்த தயிர் பச்சடி வந்து இது மேலே போட போகிறேன். என்ன என்னென்னமோ நுழையெல்லாம் பண்ணுறாங்கன்னு நினைக்காதீங்க, பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. இப்போ இதில் வந்து பிரியாணி மசாலா போடுற எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். இதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் போடுறேன். அப்புறம் மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் போடுறேன். சின்ன ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு, ஏன்னா அதில் உப்பு கொஞ்சம் இருக்குது. அந்த மசாலாவுக்கு மாத்திரம் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். இங்கே இவ்வளோதான். நான் என்ன செய்ய போகிறேன், இந்த எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஊற வச்சுட்டு என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா போட்டு பெரட்டி வச்சுட்டேன். இப்போ காரம் எல்லாமே இருக்குது. இது வந்து கிரில் சிக்கன், அதனால இதில் சேர்க்கல, கடைசியில் போட்டுக்கலாம் வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கடாய் போட்டிருக்கேன், அதில் எண்ணெய் வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்களேன். காயட்டும். இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு கால் ஸ்பூன் தான் போடுறேன். இப்போ நம்ம சிக்கன் அதில் போட்டுடலாம். என்ன என்னென்னமோ வேலைங்க பார்க்குறாங்களே, ஜென்மத்தில் இவங்க என்னவா இருந்திருப்பாங்களோன்னு நீங்கள் யோசிக்கிறது தெரியுது. சும்மா அதெல்லாம் ஒரு ட்ரையல் பார்க்கறது தான். புதுசாக ஏதாவது செய்யணும்னா இந்த மாதிரி தான் செய்ய முடியும் இல்லைங்களா? ஏன்னா வேஸ்ட் பண்ணாத என்ன செய்யலாங்கிறதுக்கு மூளை நல்லா வேலை பார்க்கும். இதில் வந்து நான் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கிறேன்.
இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ அப்படியே மூடி வைக்கலாம். சிம்மரில் போடுறேன். ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நான் மீன் வந்து ஒரு மூணு மீன் க்ளீன் பண்ணி இருக்கிற வரைக்கும் மூடி வச்சிருந்தேன். இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். இது வந்து எதுக்கு மூடணும்னா நல்லா வெந்த கறியாக இருந்தாலும் மசாலா வந்து சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இது வந்து வெங்காயம்லாம் போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ண மாதிரி இருக்கும், நல்லாவே இருக்கும் டேஸ்ட்டாக. இது கூட வந்து ஏற்கனவே எடுத்து வச்ச இது வேறு இருக்குது, இதையும் சேர்த்துருவோம். என்ன போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நம்ம சுருளை வச்சு எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளோட சிக்கன் வந்து ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. மீதமான சிக்கன் பிரியாணிலேருந்து எடுத்து நம்ம சூப்பராக ஒரு ஃப்ரை பண்ணிட்டோம். இந்த மாதிரி நீங்களும் மீதமாயிடுச்சுன்னா உங்களுக்கு காரம் எல்லாம் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. இங்கே வந்து ஒரு கடாய் வச்சு ரசம் தாளிச்சு விட்டுட்டேன். ஏன்னா மீன் குழம்பு வைக்கிறோம் இல்லையா, அதுக்காக தான். புளி கொஞ்சம் தக்காளி கொஞ்சம் கரைச்சி விட்டுருக்கேன், அதையும் சேர்த்து விட்டுருவோம். ஒரு கப்பு ரசம் தான். இங்கே வந்து மீன் குழம்பு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெந்தயம், கடுகு, எப்பவும் போல் சீரகம், வெங்காய வடகம் கொஞ்சம் போட்டுருக்கேன். பொரியட்டும். கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன தக்காளி, இது வதங்கட்டும். இங்கே வந்து ரசம் நல்லா கொதிச்சிச்சு, பவுலுக்கு மாற்றி விட்டுக்கலாம். இங்கே வந்து நம்மளுக்கு வந்து இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்துட்டேன் நான் ஆல்ரெடி. ஒரு சின்ன ஸ்பூனில் கல் போட்டு அதை நான் காட்டல உங்களுக்கு. இது மஞ்சள் தூள், மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் முழுசாக போடுறேன், பெரிய ஸ்பூனில். தனியா பவுடரும் ஒரு ஸ்பூன் முழுசாக போடுறேன். இன்னும் ஒரு கால் ஸ்பூன் தனியா பவுடர் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை வதக்கிட்டு நம்ம புளியை சேர்த்துறேன். எப்போ வைக்கிற மீன் குழம்பே தான். ஒரு மூணு மீன் தான் நான் எடுத்துக்கிட்டேன், அதிகமாக எடுக்கலை. இந்த புளி தண்ணியை கரைச்சி வைக்கலாம். இந்த கருப்பாக இருக்குது புளி, அதனால குழம்பு வந்து கொஞ்சம் கருப்பாக தான் இருக்கும். தண்ணி எவ்வளோ சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம். அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிக்கட்டும். இங்கே வந்து ரசம் ரெடி ஆகிடுச்சு. நான் பவுலில் மாற்றி விட்டுட்டேன். அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். பொடி போட்டுட்டேன் ஒரு சின்ன ஸ்பூனில். குழம்பு நல்லாவே கொதிச்சிடுச்சு, போதும். நம்ம வந்து இதில் மீனை போட்டுக்கலாம். நான் ஒரு மூணு மீனை வந்து முதல்ல வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா டைம் இல்லை, அது அப்புறமா தான் நான் க்ளீன் பண்ணணும். இது வரைக்கும் போதும் குழம்புக்கு. அவ்வளோதான், போட்டாச்சு. குழம்பு வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்படியே மூடி வைக்கலாம். ஆனால் இந்த பக்கம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் பார்த்தான்னு சொல்கிற மாதிரி இந்த பக்கம் ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் வந்து நம்ம கீரை பொரியல், அரைக்கீரை வந்து வாங்கிட்டு வந்தேன். இப்போ தான் ஒரு ரெண்டே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி தூக்கி ஓடி வந்துட்டேன் பாருங்க. பேயா தீயா வேலை செய் குமார்ன்ற மாதிரி பேயா வேலை செய் Mom sixty அப்படின்ற மாதிரி நான் பேயா தான் வேலை பார்ப்பேன் எப்பவுமே. பார்த்தீங்களா, யாருமே ஹெல்ப்புக்கு இல்லாமல் இதே பாட்டு தான், வேற இல்லை. கடுகு, சீரகம், கடுகு, கொஞ்சமாக உளுந்து, காஞ்ச மிளகா வேணா ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாயே காணோம், எங்கே போட்டான்னு தெரியலை. சரி ஓகே, அது அப்புறம் போட்டுக்கலாம். வந்து வெங்காயம், கீரை பொரியல் எல்லாருக்கும் தெரிஞ்சதா இருந்தாலும் போடும்போது போட்டு பூண்டு நல்லா ஒரு நாலு பல்லு தட்டி வச்சுட்டேன். அவ்வளோதான். இங்கே வந்து அரைக்கீரை நல்லா ஒரு அரைக்கட்டை வந்து நல்லா க்ளீன் பண்ணிட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கீரை பார்த்தீங்களா, நான் தான் சாப்பிடணும். நல்லதெல்லாம் யாரும் சாப்பிட மாட்டாங்க எங்கள் வீட்டில். லேசாக உப்பு இதை அப்படியே மூடி வைக்கலாம். இதில் மிளகாய் எதுவும் போடாதனால கொஞ்சமாக மிளகாத்தூள் மட்டும் ஒரு கால் ஸ்பூன், அவ்வளோதான். கால் ஸ்பூன் கூட கிடையாது, ரெண்டே ரெண்டு பிஞ்ச் மூடி வச்சிடலாம். இங்கே வந்து நம்மளோட மீன் குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து இதில் வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஸ்டவ் நிறுத்திடலாம். நம்மளோட பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மண் சட்டினால் கொதிச்சுட்டே இருக்கணும், ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம ஃப்ரை பண்ண சிக்கனை வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக வந்து ஒரு வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு. இல்லைன்னா நம்ம வந்து அந்த சாப்பிடவே முடியாது. அந்த ஹோட்டல் இது பார்த்தீங்கன்னா அவ்வளோ சப்புன்னு இருக்கும், அது சாப்பிட முடியாது. இங்கே வந்து ஒரு எக்கும் வெறுமனே சிக்கன் தான், அவ்வளோதான். இங்கே வந்து நம்மளோட அரைக்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இதில் என்ன போட்டேன்னு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. என் வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இட்லி மிளகாய் பொடி தான் போட்டேன். சும்மா ஒரு கால் ஸ்பூன் மிளகாய் தூள் போட்டேன், அவ்வளோதான். அதுவும் மூடி வச்சிடலாம். அடுத்து இங்கே இன்னும் கொஞ்சம் மீன் இருக்குது, அதை க்ளீன் பண்ணணும். இப்போ வந்து மீனை வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அது கொஞ்சமாக வந்து புளி தண்ணி கொஞ்சம் கெட்டியாக விட்டுக்கலாம். இன்றைக்கி புளி தான் தண்ணி தான் சேர்க்குறேன். மீன் வந்து இது ஒன்று, ரெண்டு, மூணு, அப்புறம் வந்து ஒரு குமரப்பாறை மீன். அது பார்த்தீங்கன்னா தோலை நான் உரிச்சு எடுத்துட்டேன். கடைக்காரர் சொன்னார். மீன் தகுந்த அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் உப்பு போடுறேன். இப்போ வந்து இதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனு, ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுடர் ஒன்று போட்டிருக்கேன் ஒரு சின்ன ஸ்பூனில். இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து கொஞ்சமாக ஆயில் ஒரே ஒரு ஸ்பூன் போதும். இப்போ வந்து மீனில் வந்து மிளகாத்தூள் எல்லாமே தடவி வச்சுட்டேன். மீன் வந்து அந்த கீரல் கீரலாக போட்டுட்டேன், நல்லா காரெல்லாம் உரைக்கிறதுக்கு. இங்கே வந்து மீன் ஃப்ரை பண்ண போட்டுருக்கேன். எனக்கு ஒரு மீன் தான் நான் வறுக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா சிங்கெல்லாம் அப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து க்ளீன் பண்ணணும். இந்த மீனை வறுத்துக்கிட்டு சிங்கை க்ளீன் பண்ண போகிறேன். மற்றபடி சமையல் எல்லாமே முடிச்சிட்டேன்.
பாருங்கள், நான் வந்து சிங்கெல்லாம் க்ளீன் பண்ணிட்டேன், முடிச்சுட்டேன். இன்னும் குப்பை தான் கொட்டணும். வந்து சமையல் எல்லாமே முடிச்சாச்சு. இன்னும் சாப்பிடல, ஒருத்தர் சாப்பிட்டு போயிட்டாங்க. அதுக்குள்ளே வெறும் சிக்கனை வந்து வெள்ளை சாதம் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாறை மீன் வந்து கொஞ்சம் மஞ்சள் பாறைன்னு சொல்லுவாங்களே அந்த பாறை மீன் ஒரு மூணு மீன் போட்டு நம்ம வந்து குழம்பு வச்சுருக்கோம். சூப்பரான ஒரு பாறை மீன் குழம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரே ஒரு மீனை தான் நான் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து இங்கே வந்து அரைக்கீரை பொரியல் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நல்லா ஒரு பொடி ரசம். அடுத்து இங்கே வந்து மாம்பழம் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து ஒரு மாம்பழத்தை வாங்கிட்டு வந்த லூசு நானாக தான் இருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா ஓரத்தில் கொஞ்சம் போயிடுச்சு. சரி, இதான் வந்து தான் சாப்பிடுவேன். சாப்பிடும்போது எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா மணி ரெண்டே கால், ரொம்ப டைம் ஆயிருக்கு இன்றைக்கி. ஏன்னா இன்னும் துணியெல்லாம் வர காய போன வேலை காய போட்டு தான் சாப்பிடவே போகிறேன். பார்த்தீங்கன்னா மணி வந்து ரெண்டரை ஆயிடுச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே க்ளீன் பண்ணாதான் சாப்பிட பிடிக்கும், இல்லைன்னா பிடிக்காது பாருங்க. அதுக்காக தான் நம்ம வாழை இலை மாதிரி நினச்சிக்கிட்டு இந்த மூலையில் அப்படியே ஒரு பவுல் சாதத்தை போட்டுக்குவோம். நான் இன்னும் முக்கால் பவுல் எடுத்தேன்னா ஒரு பவுல், ஏன்னா நம்ம மீன் குழம்பு இன்னைக்கு, அதுக்காக ஒரு பவுல். ஓகேவா? இங்கே வந்து விமா பெரிய மாம்பழ கொட்டை, இங்கே வந்து மீன், இங்கே வந்து கீரை பொரியல், இங்கே வந்து ரசம் வச்சாச்சு, இங்கே வந்து நம்மளோட மீன் குழம்பு. சாப்பாடெல்லாம் வச்சாச்சு. வாங்க எடுத்துன்னு போய் சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சாதத்தை பிசைஞ்சு குழம்பு பிசைஞ்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத. குழம்பு ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு கீரை பொரியல் சாப்பிட்லாம். கீரை பொரியல் நல்லா இருக்குது. அரைக்கீரை பொரியலும் நான் தேங்காயெல்லாம் போடல. இப்போ மீன் குழம்பு சாப்பிட்லாம். குழம்பு நல்லா இருக்குது. ஆனால் இன்னும் கூட கொஞ்சம் மீன் ஊறினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வச்சு கொஞ்ச நேரம் ஆகுது. கீரை பொரியல் பார்த்தீங்களா, நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், தண்ணி ஊற்றாமல் வேக வைக்கிற பொரியல் வதக்கிறதுக்கெல்லாம் தூளுப்பு பண்ணணும். உங்களுக்கு சொல்லிட்டு நான் இன்றைக்கி அவசரத்துக்கு கல்லுப்பு போட்டு விட்டேன். சரி கரைஞ்சிடாதான்னு பார்த்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா கறக்குன்னு நான் வாயில் வந்துடுச்சு, நர நரன்னு. அதனால் எப்பவுமே அதுக்கு தூள் உப்பு போடுங்க, நம்ம தண்ணி ஊற்றாத பொரியலுக்கு. இப்போ நம்ம வறுத்த மீன் எடுத்து பார்க்கலாம். இது வந்து எல்லாமே பாறை தான். பாறையிலே நிறைய விதம் இருக்குது இல்லையா? இது ஒரு மாதிரி மஞ்சள் கலர் கூட இருந்தது. சாப்பிட்டு பார்க்க மீன் நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான், நான் சாப்பிட்டு முடிச்சிடுறேன்.